விமான நிலையங்கள்ல இருப்பது போலவே இனிமே இந்தியால ரயில் நிலையங்களிலுமே நம்ம கொண்டு போற லக்கேஜுக்கு அளவு விதிக்க போறாங்களாம். அதாவது நம்ம கொண்டு போற பை, பெட்டி எல்லாத்தையுமே அளந்து பார்த்து ஒரு குறிப்பிட்ட எடைக்குள்ள இருக்கணும். அது மீறி போகுது அப்படின்னா நம்ம கூடுதல் கட்டணம், அதாவது அபராதம் மாதிரி செலுத்தி நம்ம எக்ஸ்ட்ரா லக்கேஜஸ் எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியன் ரயில்வேஸ் தரப்புல இருந்து ஒரு ஒரு கோச்சுக்கும், அதாவது இந்த ஒரு ஒரு வகுப்புக்கும் எவ்வளவு எவ்வளோ லக்கேஜஸ் வரைக்கும் இலவசமா எடுத்துட்டு போகலாம் அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசியை பொறுத்த வரைக்கும் எழுபது கிலோ வரைக்கும் ஃப்ரீயா எடுத்துட்டு போகலாம். அதே மாதிரி செகண்ட் கிளாஸ் ஏசியை பொறுத்த வரைக்கும் ஐம்பது கிலோ வரைக்கும் லக்கேஜ் எடுத்துட்டு போகலாம். தேர்ட் கிளாஸ் ஏசி மற்றும் ஸ்லீப்பர் கோச்லலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ வரைக்கும் ஃப்ரீயா வச்சுக்கலாம். அதே மாதிரி ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல முப்பத்தி ஐந்து கிலோ வரைக்கும் இலவசமா எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அனுமதிக்கப்பட்ட எடையை விட நம்ம அதிகமா இருக்கு நம்ம லக்கேஜ் அப்படின்ற பட்சத்துல நம்ம எக்ஸ்ட்ரா கட்டணம் செலுத்தி எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா கட்டணம் செலுத்தி எவ்வளவு வரைக்கும் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னா அந்த கூடுதலா ஒரு பத்து கிலோ வரைக்கும். இப்ப எழுபது அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம எண்பது கிலோ வரைக்கும் எடுத்துட்டு போகலாம். முப்பத்தி அஞ்சு ஜென்ரல் அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு கிலோ வரைக்கும் எடுத்துட்டு போகலாம் எக்ஸ்ட்ரா ஃபைன் கட்டி. அதுக்கு மேல நம்ம எடுத்துட்டு போறோம் அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா முன்பதிவு பண்ணிருக்கணும், ரிசர்வேஷன் கண்டிப்பா பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இந்த லக்கேஜுக்கு மட்டும் இல்லாம நம்ம கையில எடுத்துட்டு போவோம் இல்லையா இந்த டிராவல் பேக், அதுக்குமே சேர்ந்து இந்த விதிமுறைகள்லாம் பொருந்தும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிஸ்டம் சுமூகமா செயல்படுத்துறதுக்கு எல்லா railway ஸ்டேஷன்லயுமே வந்துட்டு இந்த எலக்ட்ரானிக் லக்கேஜ் மஷின் அது மாதிரி இன்ஸ்டால் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க போகும்போதே உங்க லக்கேஜஸை ஃபர்ஸ்ட் மெஷர் பண்ணிடுவாங்க எவ்வளவு இருக்கு அப்படின்னு. ஸோ அனுமதிக்கப்பட்ட லெவலுக்கு உள்ள இருந்துச்சுன்னா நீங்க இலவசமா எடுத்துட்டு போய்க்கலாம், அதுக்கு மேல இருந்துச்சுன்னா அபராதம் கட்டிட்டு தான் நீங்க உள்ளேயே எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இது ஆல்ரெடி ஒரு சில இம்பார்ட்டன்டான railway ஸ்டேஷன்லலாம் அமலுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கெங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த பிரயாக்ராஜ், லக்னோ, இந்த கான்பூர், மிர்சாப்பூர் இப்படிப்பட்ட முக்கியமான ஸ்டேஷன்ஸ், அந்த அதிகமா பேசஞ்சர்ஸ் எல்லாம் வந்துட்டு போகக்கூடிய இந்த ஸ்டேஷன்ஸ்லாம் வந்துட்டு ஆல்ரெடி அமலுக்கு வந்துடுச்சு. இந்தியா முழுவதுமே வந்துட்டு இதை அமல்படுத்துறதுக்கு இந்தியன் railway சார்பில் இருந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போதைக்கு இந்த வடக்கு railway ல கொஞ்சம் சீக்கிரமா அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ பயணிகள் வந்துட்டு நிறைய லக்கேஜே கொண்டு வந்துடுறாங்க. இப்போ ட்ரெயின் அப்படின்றதுனால இதுக்கு லக்கேஜுக்கு தனியா எதுவும் பெருசா சார்ஜ் பண்றது இல்லை அப்படின்றதுனால லக்கேஜே நிறைய கொண்டு வந்துடுறாங்க. அதுவே வந்துட்டு பெட்டியில அடைச்சிக்குது, உட்கார்றதுக்கும் என்னது நகர் நகர்றதுக்கும் நடக்கிறதுக்கும் வந்துட்டு அது இடைஞ்சலா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதிக லக்கேஜ் இருந்தா அதிக ஆபத்து அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ பயணிகளோட பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கும் வசதியா பயணம் செய்யணும் அப்படின்றது அந்த வசதியை மேம்படுத்துறதுக்காகவும் தான் இந்த மாதிரி புது விதிமுறைகள்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு இந்தியன் railway சார்பில் இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க இந்த முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. ஸோ வேற ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தா கண்டிப்பா அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.